அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒளிபொருந்திய மதீனத்துல் முனவ்வராவில் மஸ்ஜித் கிப்லத்தைன், இரண்டு கிப்லா இருந்த பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலுடைய நிகழ்வு என்னன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுகிறாங்க அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க. அவ்வாறு தொழும் பொழுது அல்லாஹ் காபத்துல்லாஹை நோக்கி தொழுக சொல்ல மாட்டானா என்ற ஒரு ஏக்கத்தோடு பேரார்வத்தோடு தாங்கள் தொழும் பொழுது வானத்தை பார்த்து தொழுவார்கள். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நீங்கள் தொழும் பொழுது வானத்தை நோக்கி தொழுததை கவனித்தோம். என்ன எதிர்பார்ப்போடு நீங்கள் தொழுதீர்கள் என்பதை உங்கள் எதிர்பார்ப்பை புரிந்து கொண்டு இப்பொழுதிருந்து நீங்கள் காபத்துல்லாஹ் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழலாம் என்ற அந்த கட்டளையை அல்லாஹ் விதிக்கின்றான். இந்த இடத்துல தான் நடக்குது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல எப்படியுமே இந்த பக்கம் நோக்கி தொழுதாங்க, அடையாளம் இருக்கிறதுக்காக இந்த பக்கம் நோக்கி தொழுதாங்க. அந்த இறைவசனம் வந்த உடனே கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹா, இப்போ நீங்கள் விரும்பின மாதிரியான காபத்துல்லாஹ் நோக்கி தொழுகலாம், இந்த பக்கம் தொழுவதற்காக அல்லாஹ் கட்டளை விதிக்கின்றான். இப்போ ஒரே தொழுகை அசர் தொழுகை, முதல் ரெண்டரை காத்தை இந்த பக்கம் நோக்கி தொழுகிறாங்க, ரெண்டாவது ரெண்டரை காத்தை இந்த பக்கம் நோக்கி தொழுகிறாங்க என்ற இறைவசனம் இந்த இடத்துல தான் இறக்கப்பட்டுச்சு என்ற சரித்திரம் இந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமானது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.